தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ வெறும் மாயமானதோ.
தேடும் பெண் பாவை வருவாள் தொடுவாள். தேடும் பெண் பாவை வருவாள் தொடுவாள். கொஞ்ச நேரம் நீயும் காத்திரு, வரும் பாதை பார்த்திரு.
தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க.
பட்டுப்பூவே மெட்டுப்பாடு, கட்டி கலந்தாடி கவி பாடவா. பட்டுப்பூவே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4.1 ஒரு தோஸ்த் வண்டிக்கு தான் இதை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் குவாலிட்டி பாருங்கள். இது பைனியர் ஓஎன்னுவாங்க, ஓரளவுக்கு பெரிய மேக்னெட் வரது தான் போட்டிருக்கோம். இது வந்து கிட்டார் ஸ்பீக்கரு, 4 இன்ச்சு ஸ்பீக்கர் போட்டிருக்கோம். 2 கிட்டார் ஸ்பீக்கர் சரௌண்டிங்க்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து பைனியர் ஓஎன்னு 2 ஸ்பீக்கரு சப்பு. இது நம்ம சப்பு வந்து நம்மளுக்குன்னு கடைக்காரர் வந்து நம்ம காயில் கட்டி தர சொல்கிறோம். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இதை நல்லா க்ளீனாக நம்மளுக்குன்னு தனியாக நம்ம பேர் போட்டு நம்ம வாங்கிடுறோம். JBL box 10 inch box, latest model Dost வண்டி. அது வண்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். செட்டோட ஃப்ரண்ட்டு பேனல் பாருங்கள், அவங்க லைட்டிங்கோட கேட்டாங்க, லைட்டிங் போட்டுருக்கோம். உள்ள இன்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேணும் இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்டீரியல் பாருங்கம்மா, இது சின்ன செட்டு, அதாவது 1313 கேபினெட்டில் இவ்வளோ இது சிஸ்டம் உள்ளே வைக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா 4 சேனல் 7388 போட்டு 4 சேனல் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சரௌண்டிங் போர்டு, 2 சரௌண்டிங் யூஸ் பண்ணுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா சப் ஊஃபர் போர்டு, நம்ம சப்பு பவர் ஆம்ப் போர்டு. இது நம்ம தனியாக டிசைன் பண்ணி தரனால நம்மளுக்கு டிசைன் பண்ணி தராங்க கணேஷ் ஆடியோஸ்லேருந்து. உங்களுக்கு சப்பு டெப்த்தெல்லாம் சூப்பராகும். இது நான் கிட்டத்தட்ட ஏற்கனவே ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து இந்த போர்டு யூஸ் பண்ணுறேன். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது 12 to 24 HD board, Shan 12 volt board. அதே மாதிரி பஸ் பிடி தான் உங்களுக்கு எப்பவுமே ரிசல்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் 12 வோல்ட்டில் வண்டியை யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பஸ் பிடி நல்லாயிருக்கும். ஹை பிளேயில் ஒயிட் டிஸ்பிளே வர மாதிரி இது பண்ணிக்கிறோம். இதில் வந்து கண்ட்ரோல்ஸ் பார்த்துடலாம். கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கு சரௌண்டிங்க்கும் இது லெஃப்ட் ரைட்டு.
பாடி கவி பாடவா.
இது பார்த்திங்கன்னா சப்பு சரௌண்டிங் சப்புக்கும். இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் வச்சிங்கன்னா அதுக்கு பேஸ் ட்ரபிள். இது பார்த்திங்கன்னா முழுச முழுசாக கம்மி பட்ஜெட்லேயே இதை வந்து நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். அவர் வேணும்னு கேட்டதுனால கிட்டார் பாக்ஸ் போட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். சரௌண்டிங்க்கு நம்ம கேட்டால் மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா மொத்த செட்டு தாங்க. 2 ஸ்பீக்கரு, 2 சரௌண்டிங் கிட்டார் ஸ்பீக்கரு, ஒரு 10 இன்ச்சு சப்வூஃபர். சப்வூஃபர் டைனிட்டிக்கு ஈக்குவல் நல்லாயிருக்கும். பட்ஜெட்டு கம்மின்றதுனால கம்மி பட்ஜெட்டில் போட்டு கஸ்டமருக்கு நல்லா க்ளீனாக பண்ணித்தரோம். இது ஒவ்வொரு பாட்டு ரிசல்ட் பாருங்கள், ஒன்று ஒன்றுத்துக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த ட்ரபுள் பேஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கும். ஹெட்ஃபோனில் கேட்டு பாருங்கள், உங்களை இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும், என்ன ரிசல்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து தொடர்ந்து பே பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம், யூடியூப்பில் நிறைய காப்பிரைட் வர்றதுனால யூடியூப்பில் காப்பிரைட் ப்ராப்ளங்கிறதுனால தொடர்ந்து ப்ளே பண்ண முடியாது நம்மளால். பாருங்கள், லெஃப்ட் ரைட்டில் வைக்கிறேன், அந்த ஷார்ப்னஸ் கேளுங்க, எவ்வளோ க்ளீனாக வருது பாருங்கள். இது சரௌண்டிங். இப்போ லெஃப்ட் ரைட் வைக்கிறேன். சப்பு உங்களுக்கு ஆடியோ ரிசல்ட்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பேட்ரிலேயும் வீட்டு கரண்ட்லேயும் மாறும். நான் வந்து 12 வோல்ட்டு 5 ஆம்ஸ் காயிலில் போட்டிருக்கேன். பேட்டரியில் வந்து 8 ஆம்ஸ் வர்றதுனால 18 ஆம்ஸ், அதாவது 80 ஆம்ஸ் 75 ஆம்ஸ் வர்றதுனால உங்களுக்கு வந்து வண்டியில் நல்லா சூப்பராக இருக்கும் ரிசல்ட் கேட்குறதுக்கு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டு ஃபிட் பண்ணுற வண்டி வந்து பர்கூர், நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்க பர்கூர்லேருந்து வண்டி வருது. அது என்ன வண்டின்ட்டு பார்த்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறோம் பாருங்கள், ஃபைனல் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு என்னென்ன சிஸ்டம் என்னென்ன குவாலிட்டியில் வருதுன்னு பார்க்குறோம். வண்டியில் மாட்டும் போது உங்களுக்கு அதோட ரிசல்ட்டும் காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்டரியில் செக் பண்ணும்போது சவுண்டு கம்மியாக தான் வருது.
தாமரை பூத்திருந்தேன், என் உடல் வேர்த்திருந்தேன்.
வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணும்போது சவுண்டு கம்மியாக தான் வருது,
ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே.
அதே நீங்கள் வந்து இது பண்ணும்போது பேட்டரியில் மாட்டும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்தோடனே அதை மாட்டிட்டு உங்களுக்கு அதோட வீடியோ போடுறேன், இருங்க பார்க்கலாம். வீடியோ ஃபிட் பண்ண செட்டு ஆம்பு ஃபிட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பாருங்கள், இதுதான் வண்டி. அவங்க கஸ்டமர் செக் பண்ணிக்கிறாங்க. செக்கிங் ஓடிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா சப்பு கீழே ஃபிட் பண்ணிக்கிறேன். 10 இன்ச்சு சப் ஊஃபரு செட்டு முன்னாடி ஃபிட் பண்ணியாச்சு. ஸ்டாண்டிங்கில் கரெக்டாக வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு சீட்டுக்கு பின்னாடி லெஃப்ட்டு ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே கிட்டார் பாக்ஸு இங்கே கஸ்டமரே ஃபிட் பண்ணிக்கிறேன்ட்டாரு. இப்போது செட்டோட ரிசல்ட் பார்க்கலாம் இருங்க.